சாலையை படியுங்கள். படிக்கவில்லை என்றால் மகிழுந்து ஓட்டுநர் சாலையை படிக்கவில்லை, விளைவு. அடுத்த சாலைக்கு போகக்கூடாதுன்னு படிக்கலை பாருங்க. சரக்கு வாகன ஓட்டுநர் சாலையை படிக்கவில்லை. இருசக்கர வாகன ஓட்டி சாலையை படிக்கவில்லை, விளைவு. பேருந்து ஓட்டுநர் சாலையை படிக்கவில்லை. வேகத்தை மட்டும் சிந்தையில் வச்சு வண்டி ஓட்டுனா சிரமமே. ஒவ்வொரு வினாடியும் சாலையை படியுங்கள். எவ்வளவு பெரிய வாகனமாக இருந்தாலும், எவ்வளவு போக்குவரத்து இடையூறாக இருந்தாலும், நம்ம ரொம்ப கவனமாக சாலை சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் படித்து கவனமாக இயக்குனா பயணம் இனிமையே, பாதுகாப்பானதே. நன்றி, வணக்கம். சாலை பாதுகாப்பு பற்றி கலந்துரையாட அழைக்கவும் கீழ்கண்ட தொலைபேசி எண்களை. நன்றி.